நண்பா, என்னைக்காவது கவனிச்சிருக்கியா? யாராவது உன்னை தூரத்துல இருந்து உற்று பார்த்தா நீ அவங்கள பார்க்காமலேயே உன்னால அதை உணர முடியும். உன் பிடரியில ஒரு சின்ன சிலிர்ப்பு ஏற்படும். இது எப்படி நடக்குது? ஒன்று, பார்வையின் பின்னால் இருக்கும் மின்சாரம். கண்கள் வெறும் கேமராக்கள் இல்லை நண்பா. அவை உனக்குள்ள இருக்கிற ஆற்றலை வெளியே கடத்துற ப்ரொஜெக்டர்ஸ். விஞ்ஞானம் இதை பயோ எலக்ட்ரோ மேக்னட்டிசம்னு சொல்லுது. சித்தர்கள் இதை நோக்கு வர்மம்னு சொன்னாங்க. ஒரு பார்வையால ஒருத்தரை குணப்படுத்தவும் முடியும், ஒரு பார்வையால ஒருத்தரை சிதைக்கவும் முடியும். அந்த பார்வைக்குள்ள பொறாமை சேரும்போது அது ஒரு விஷத்தன்மையுள்ள கதிரா மாறுது. இது மூட நம்பிக்கை இல்ல, இது ஒரு ஃப்ரீக்வன்சி வார். இந்த சில மணி நேரத்துல உன்னை சுத்தி இருக்கிற அந்த தீய அதிர்வுகளை நீ எப்படி உடைக்கணும்னு பார்க்க போறோம். இரண்டாவது, பொறாமை மனதின் கதிர்வீச்சு. பொறாமைங்கிறது என்ன? அவனுக்கு கிடைச்சது எனக்கு கிடைக்கலையே, அல்லது அவன் எப்படி இவ்வளவு வளரலாம் அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை. இந்த எண்ணம் உருவாகும் போது அந்த மனிதனோட மூளை அல்பா நிலையில இருந்து ஒரு சிதைந்த ஹைபெட்டா நிலைக்கு போகுது. அப்போ அவங்க கண்கள் வழியா வெளியேற ஆற்றல் எதிர்மறை அதிர்வுகளை சுமந்துட்டு வருது. இதைத்தான் நாம கண் திருஷ்டின்னு சொல்றோம். ஒரு அழகான செடி நல்லா வளர்ந்துட்டே இருக்கும். யாரோ ஒருத்தர் என்னடா இது இவ்வளவு அழகா இருக்கேன்னு ஆச்சரியமா பொறாமையோட பார்த்த அடுத்த நாள் அந்த செடி வாடிடும். ஏன்னா அந்த செடியோட ஆறா அந்த தீய அதிர்வை தாங்க முடியாம உடைஞ்சிடுது. 2026ல நீ உன் வாழ்க்கைய சோசியல் மீடியாவில் பொதுவா வைக்கும்போது நீ தெரியாமலேயே கோடிக்கணக்கான கதிர்வீச்சுகளுக்கு உன் வாழ்க்கையை திறந்து வைக்கிறே. மூன்றாவது பாதுகாப்பு வளையம், ஆறா பாதுகாப்பு. சரி நண்பா, இதிலிருந்து தப்பிக்கவே முடியாதா? கண்டிப்பா முடியும். சித்தர்கள் ஒரு ரகசியம் சொன்னாங்க. உள்ளம் தூய்மையானால் ஆறா வலிமையாகும். உன் மனசுல பயம், சந்தேகம், குற்ற உணர்வு இருந்தா உன் பாதுகாப்பு வளையத்துல ஓட்டைகள் விழும். அந்த ஓட்டைகள் வழியா தான் அடுத்தவனோட கெட்ட ஆற்றல் உனக்குள்ள நுழையும். உன் ஆறாவை எப்படி வலிமைப்படுத்துறது? முதல்ல உன் வெற்றிகளை எல்லார்கிட்டையும் சொல்லாதே. மறைபொருள் அப்படின்னு சித்தர்கள் சொன்னாங்க. ஒரு விதை பூமிக்கு அடியில இருட்டில் இருக்கும்போதுதான் பாதுகாப்பா வளரும். அது போல உன் ரகசியங்களை ரகசியமா வை. ரெண்டாவது, உப்பு தண்ணி குளியல். உப்புக்கு எதிர்மறை ஆற்றலை உறிஞ்சுற குணம் உண்டு. வாரத்துல ஒரு முறை கல் உப்பு கலந்த தண்ணியில குளிச்சுப்பாரு. உன் மேல இருக்கிற அந்த பாரம் குறையறத நீயே உணர்வ. நான்காவது இடமும் ஆற்றலும் வீட்டு திருஷ்டி. உன் வீடு ஒரு உயிருள்ள இடம் நண்பா. அங்க வர்றவங்க எல்லாரும் நல்ல எண்ணத்தோட வரமாட்டாங்க. சில பேர் உன் வீட்டுக்குள்ள நுழையும் போதே ஒரு பாரம் தெரியும். அந்த பாரத்தை எப்படி நீக்கிறது?
சித்தர்கள் சொன்ன அந்த வெண்கடுகு மற்றும் சாம்பிராணி புகை, இது வெறும் வாசம் கிடையாது. இது அந்த இடத்துல தேங்கி நிக்கிற ஸ்டாட்டிக் எனர்ஜியை உடைக்கிற ஒரு கருவி. உன் வாசல்ல கட்டுற அந்த படிகாரம், பூசணிக்காய், இதெல்லாம் ஒரு எனர்ஜி அப்சார்பர். வர்றவனோட முதல் பார்வை அந்த பொருள் மேல விழும்போது அவனோட தீவிரமான அந்த பார்வை திறன் அங்கே சிதறி போயிடும். உன் வீட்டை ஒரு கோயிலா மாத்துறது உன் கையில தான் இருக்கு. 5. வாலறிவின் கவசம். எல்லாவற்றையும் விட பெரிய கவசம் எது தெரியுமா? வாலறிவன் நற்றாள் தொழுதல். நீ எப்போ அந்த பேரறிவோட இணையிறியோ அப்ப நீ ஒரு மகா ஒளியா மாறிடுற. ஒரு சின்ன மெழுகுவர்த்தி வெளிச்சத்துக்கு முன்னாடி இருட்டு எப்படி நிக்க முடியாதோ, அப்படி உன் ஆன்ம ஒளிக்கு முன்னாடி எந்த கண் திருஷ்டியும் எந்த பொறாமையும் வேலை செய்யாது. பயம்தான் எல்லாத்துக்கும் வாசல். எனக்கு திருஷ்டி பட்டுடும்னு நீ பயந்தா அது கண்டிப்பா படும். நான் பாதுகாப்பா இருக்கேன், பிரபஞ்சம் என்னை வழி நடத்துதுன்னு நீ நம்புனா எதுவும் உன்னை நெருங்காது. ஆதியையும் அந்தத்தையும் உணர்ந்தவனுக்கு எதுவுமே எதிரி இல்லை. 6. எண்ணங்களின் அதிர்வு. நண்பா, உனக்கு தெரியுமா? நீ ஒருவரை பற்றி தீயதாக நினைக்கும் போது அது வெறும் எண்ணம் மட்டுமல்ல, அது ஒரு தாட் ஃபார்ம், அதாவது ஒரு நுட்பமான வடிவம். நீ ஒருவரை பொறாமையோடு பார்க்கும்போது உன் கண்களிலிருந்து ஒரு மெல்லிய ஆற்றல் கயிறு அவர்கள் மீது பாய்கிறது. சித்தர்கள் இதை எண்ணத்தால் எய்தல் என்று சொன்னார்கள். ஒருவன் உன் வளர்ச்சியை பிடிக்காமல் உன்னையே நினைத்துக் கொண்டிருந்தால் அவன் உன்னிடமிருந்து ஆற்றலை திருடுகிறான் என்று அர்த்தம். அதனால்தான் சில நாட்கள் நீ காரணமே இல்லாமல் சோர்வாக உணர்கிறாய். உன் ஆற்றலை அடுத்தவன் திருட நீயே அனுமதி கொடுக்காதே. 7. உணவே கவசம். உடல் அதிர்வை உயர்த்துதல். உன் உடம்பு ஒரு பேட்டரி மாதிரி நண்பா. நீ சாப்பிடுற உணவு தான் உன் ஆரா எவ்வளவு வலிமையா இருக்கணும்னு முடிவு பண்ணுது. சித்தர்கள் ஏன் சாத்வீக உணவை வலியுறுத்தினாங்க? என மாமிசம் மற்றும் பழைய உணவுகள் உன் அதிர்வை குறைக்கும். உன் அதிர்வு குறையும் போதுதான் வெளியிலிருந்து வர்ற கண் திருஷ்டி உன்னை எளிதா தாக்கும். நீ எப்போ உயிர் சத்துள்ள உணவுகளை சாப்பிட்டு உன் உடம்பை தூய்மையா வச்சிருக்கியோ அப்போ உன் ஆரா ஒரு இரும்பு கோட்டை மாதிரி மாறும். எந்த எதிர்மறை ஆற்றலும் அந்த தூய்மையான ஒளியை தாண்டி உள்ளே வர முடியாது. உன் உணவுதான் உன் முதல் பாதுகாப்பு கவசம். 8. நீரின் ரகசியம், ஆற்றலை சுத்திகரித்தல். தண்ணீருக்கு ஒரு விசித்திரமான குணம் உண்டு நண்பா. அது ஒலிகளையும் உணர்ச்சிகளையும் சேமிச்சு வைக்கும். ஜப்பானிய விஞ்ஞானி மசாரு எமோட்டோ இதை நிரூபிச்சிருக்கிறார். நீ ஒரு டம்ளர் தண்ணியை வச்சு அதுகிட்ட கோவமா பேசினா அந்த தண்ணியோட வடிவம் குலைஞ்சு போயிடும். சித்தர்கள் தீர்த்தம் கொடுப்பதன் ரகசியமும் இதுதான். உன் வீட்டுக்கு திருஷ்டி பட்டிருக்கோ இல்ல கெட்ட ஆற்றல் இருக்கோன்னு தோணுனா ஒரு பாத்திரத்துல தண்ணி எடுத்து அதுல கொஞ்சம் கல் உப்பு மஞ்சள் கலந்து வை. அது அந்த அறையில இருக்கிற எதிர்மறை அதிர்வுகளை அப்படியே உறிஞ்சிடும்.
பிறகு அதை யாரு காலிலும் படாத இடத்துல ஊத்திடு. நீ குளிக்கும் போது கூட நான் தூய்மையாகிறேன்னு நினைச்சிட்டு குளி. தண்ணி உன் மேல இருக்கிற எல்லா அழுக்கையும் ஆன்ம அழுக்கையும் சேர்த்து தொடச்சி எடுக்கும். 9. சப்த பிரம்மா ஒலியால் உடைத்தல். ஒலி என்பது ஒரு பேராயுதம். எதிர்மறை ஆற்றல் எப்பவுமே ஒரு அடர்த்தியான தேங்கி நிற்கும் தன்மையுடையது. அதை உடைக்க அதிர்வு வேணும். நம்ம முன்னோர்கள் ஏன் கோயில்ல மணி அடிச்சாங்க? ஏன் சங்கு ஊதுனாங்க? அந்த ஒளி கதிர்கள் காற்றில் இருக்கிற அத்தனை தீய அதிர்வுகளையும் சிதறடிக்கும். உன் வீட்டுல ஒரு சிங்கிங் போல் அல்லது ஒரு கை மணியை பயன்படுத்து. வாரத்துல ஒரு முறை சத்தமா ஓம்கார நாதத்தை ஒலிக்க விடு. அந்த அதிர்வு உன் வீட்டின் மூலை முடுக்குகளில் ஒளிஞ்சிருக்கிற பயத்தையும் பொறாமையையும் விரட்டி அடிக்கும். மௌனம் எவ்வளவு வலிமையானதோ அதே அளவுக்கு சரியான ஒலியும் ஒரு பாதுகாப்பு அரண். 10. மகா பாதுகாப்பு வாலறிவனின் நிழல். இறுதியாக ஒரு ரகசியம் நண்பா. இந்த உலகத்துல இருட்டுன்னு ஒண்ணு கிடையவே கிடையாது. வெளிச்சம் இல்லாத இடத்தை தான் நாம இருட்டுன்னு சொல்றோம். அது போல கெட்ட ஆற்றல்னு ஒண்ணு தனிப்பட்ட முறையில இல்ல. உன் ஆன்ம ஒளி மங்கும் போதுதான் மத்தவங்களோட பொறாமை உன்னை தாக்குது. நீ எப்போ அந்த வாலறிவன் அடி சேர்றியோ, எப்போ நீ அன்பும் கருணையும் நிறைந்தவனா மாறுறியோ, அப்போ நீயே ஒரு சூரியனா மாறிடுற. சூரியனை பார்த்து எந்த இருட்டும் பயப்படாது, அது தானாவே மறைஞ்சிடும். உன்னை வெறுப்பவர்களையும் நேசி, அதுதான் நீ அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய தண்டனை. ஏன்னா உன் அன்பு அவங்களோட பொறாமையை எரிச்சிடும். ஆதியும் அந்தமுமாய் உன்னோடு நான். பயத்தை எரி, அன்பை பரப்பு.